ஒரு பயங்கரவாதி போன்று மகாவிஷ்ணு அவர்களை எதற்காக கைது செய்ய வேண்டும்? யாருக்கும் தெரியாத இடத்தில் எதற்காக வைத்து விசாரிக்க வேண்டும்? அவர் விளக்கமளிக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார். அவருடைய விளக்கத்தை எதற்காக கல்வித்துறையோ இல்லை காவல்துறையோ கேட்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் ஏதோ மறைப்பதற்காகத்தான் இன்னைக்கு மகாவிஷ்ணு அவர்களை பயங்கரவாதி போன்று கைது செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றார். மகாவிஷ்ணு கைது சரியா சரியில்லையானும் பார்க்கலாம். இரண்டாவது, இந்த மகாவிஷ்ணு கைதே வேற ஏதோ ஒன்றை மறைப்பதற்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, எதை மறைப்பதற்கு? அதையும் இங்கே பார்த்து விடலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல மகாவிஷ்ணு கைது ஏன்? மாற்றுத்திறனாளியுடைய உரிமை மறுப்பு சட்டத்தில் அவர் கைது பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு சொல்லிவிட்டு மாற்றுத்திறனாளி வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு 72 படி அவரை கைது செய்திருக்காங்க. 5 பிரிவின் கீழாக வழக்கு பதிவு செய்து புழல் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க மகாவிஷ்ணு அவர்களை. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் பள்ளி கல்லூரியில் என்ன மாதிரியான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்றதுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை இனி வகுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பள்ளி கல்வித்துறை உருவாக்கப்பட்டு எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு? ஏன் இப்போ தான் வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்குறீங்க? இத்தனை நாள் என்ன பண்ணீங்க? இத்தனை நாள் உருவாக்காமல் போனது யாருடைய தவறு? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இன்னும் மகாவிஷ்ணுவை கைது பண்ணியிருக்கீங்க. அவர் எந்த மதத்தை இழிவுபடுத்தினார்? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை சொன்னார், ஓகே. இரண்டாவது, திருக்குறளில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து சொன்னார், ஓகே. அதுவும் இல்லாமல் பல நீதிநெறி கதைகளை வாத்தியாருங்க சொல்கிறாங்க இல்லையா, அதையே தான் மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லியிருக்கின்றாரு. அவர் பிற மதத்தையும் எந்த விதத்திலையும் குறை சொல்லவே இல்லை. அதையெல்லாம் தாண்டி யாரையாவது அவமதித்திருக்கின்றாரா? உள்நோக்கத்துடன் பேசியிருக்கின்றாரா? உள்நோக்கத்துடன் பேசியிருக்கின்றார் என்றால் எப்போ பேசியிருக்காரு, எதனால் பேசியிருக்காரு, ஏதாவது சொல்ல முடியுமா? அப்போ உள்நோக்கம் இல்லாமல் இயல்பாக மக்கள் மத்தியில் உலாவுகின்ற விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுவதனால அவதூறாக பேசிட்டார் என்ற போர்வையில் அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம் என்று ஒருபோதும் மகாவிஷ்ணு அவர்களை கைது செய்யக்கூடாது. நம்ம சவுக்கு சங்கர் விஷயத்தில் நீதிமன்றமான சுட்டி காட்டிச்சு. ஆமாம், காவல்துறையினரை அவர் தப்பாக தான் பேசியிருக்காரு, ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண் காவலர்களையும் காவல்துறை அதிகாரியும் தொடர்படுத்தி பேசியிருக்கின்றாரு, அதை மன்னிக்க முடியாது. ஆனால் அதுக்காக கைது பண்ணுவீங்களா? அதுக்காக குண்டர் சட்டம் போடுவீங்களா? ஏன் நீதிமன்றம்னு ஒன்று இருக்குதே, அதில் வழக்கு தொடுக்கணும். அவர் அவதூறாக பேசின விஷயங்களை ஆதாரத்துடன் கொடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு உங்களுக்கு எண்ணம் இல்லையா? சட்டத்தை நீங்களே கையில் எடுத்துக்குவீங்களா?
அவதூறு பேச்சுக்கெல்லாம் கைதுன்னா கருத்துரிமை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? அதுலேயும் மகாவிஷ்ணு அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் இந்த விஷயங்களை பதிவு பண்ண பிறகுதான் இந்த விஷயமே வந்து வைரல் ஆகுறது. இந்த பள்ளியில் பேசின விஷயமோ அது சர்ச்சையான விஷயமோ காவல்துறைக்கும் தெரியாது, ரெண்டாவது அமைச்சருக்கும் தெரியாது. மகாவிஷ்ணு தன்னுடைய யூடியூப் சேனலை பதிவிட்ட பிறகுதான் இது தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் திடீர்னு ஏதோ தீவிரவாதியை கைது பண்ணுற மாதிரி கைது பண்ணுறீங்களே, எதற்காக? மகாவிஷ்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மகாவிஷ்ணுவை பேச அழைத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி தெரிந்தும் இவங்களை அழைத்திருக்காங்கன்னா அழைத்தவங்களை கைது பண்ணலாம் இல்லையா? இல்லை அழைத்தவங்க மீது வழக்கு தொடுக்கலாம் இல்லையா? எதற்காக அவங்கள விட்டுட்டீங்க? மகாவிஷ்ணு அவர்களை பள்ளிக்கூடத்தில் பேசுறதுக்காக தலைமை ஆசிரியர் அழைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மேலாண்மை குழு தலைவரில் ஒரு பெண்மணி தான் மகாவிஷ்ணு அவர்களை அழைச்சிருக்காங்க. இரண்டாவது, இந்த மகாவிஷ்ணு அவர்கள் பள்ளியில் பேசுவதற்கு அந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளித்திருக்கின்றார். இப்படி அனுமதி அளித்தவங்க, அழைச்சவங்க, இவங்கெல்லாம் எதற்காக நீங்கள் கைது பண்ணலை, அவங்க மீது எதற்காக வந்து வழக்கு பதியலை அப்படின்ற சந்தேகம் இருக்குது. இப்போ இந்துக்களாக இருக்கக்கூடியவங்க இல்லை இந்து ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவங்களாம் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனை எதற்காக எழுப்பப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளிக்கூடத்திலிருந்து மதங்களை அப்புறப்படுத்த வேண்டும், ஆன்மீக நம்பிக்கைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் வந்து நினைக்குது. தெரிந்தோ தெரியாமலோ இப்போ பள்ளிகளில் ஆன்மீக நம்பிக்கைகளும் மத உணர்வுகளும் உள்ளே புகுந்துடுச்சு. அதனால் இந்த மகாவிஷ்ணு சம்பவத்தை வச்சு இனி மத கருத்துக்களோ ஆன்மீக கருத்துக்களோ பள்ளியில் இருக்கக்கூடாது, முப்போக்கான கருத்துக்கள் தான் இருக்கணும், பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் இது பெருசுபடுத்திட்டாங்க அப்படின்னு வந்து சில பேர் சொல்லுகின்ற போது அதுக்கு இந்துக்கள் சொல்கிறாங்க, பள்ளியிலிருந்து இந்து மதத்தை மட்டுமே அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்களே கண்டி மற்ற மதத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கல. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அருண் ஜோய் அவர்கள் கடந்த காலங்களில் பள்ளிகளிலே பேசியிருக்கிறாரு. நான் வந்து பள்ளி பாடத்திட்டத்தை வடிவமைக்கக்கூடிய குழுவில் இருந்தேன். அதில் சமூக அறிவியலில் வந்து ஒட்டுமொத்தமாக இயேசு போதனைகளை மறைமுகமாக கொண்டு போய் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பப்ளிக்காக பேசியிருக்கிறாரு. இன்னும் கூட சிறுபான்மையர் பள்ளிகள்லையும் சரி கல்லூரிகள்லையும் சரி மத ரீதியான வழிபாடுகள் இருக்கிறது, மத ரீதியான போதனைகள் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து ஏம்பா எதற்காக மத ரீதியாக நீங்கள் வழிபாட்டு பாடல் வச்சுருக்கீங்க, போதனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணலையே. அப்படின்னா பள்ளிகளிலிருந்து இந்து மதத்தை மட்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நடவடிக்கையாகத்தான் மகாவிஷ்ணு அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுல உள்நோக்கம் இருக்கிறது. தமிழக அரசாங்கமானது எதையோ மறைக்கிறது அப்படின்றது எல்லாருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படி என்ன மறைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது 40 கோடி ரூபாய் கொடுத்து கார் ரேஸ் விட்டாங்க.
இந்த கார் ரேஸ் விட்ட பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் வந்தது? இல்லை 40 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களே, செலவு பண்ண காசை எடுத்துட்டாங்களா? இப்போ ஊடகங்கள் அதை பற்றி பேசியாக வேண்டும். அப்படி பேசினா திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி. இரண்டாவது, ஆளுநராக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, திமுக அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று ஆரம்பத்தில் சொல்லிட்டு இப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கு பணம் மட்டும் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, எதற்காக பிஎம் ஸ்ரீ பள்ளி இப்போ வேணான்னு சொன்னீங்க, அன்றைக்கி ஏன் ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு தமிழக அரசாங்கத்திடத்தில் பதில் கிடையாது. ரெண்டாவது, பிஎம் ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கிறோம், இதெல்லாம் திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இருந்த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் பிஎம் ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று சொன்னார். அப்போ திருத்தம் எதுவும் கேட்கலையே, இப்போ திடீர்னு திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. திருத்தம் பண்ணால் ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு கேட்கின்ற போது ஏற்றுக்கொள்கிற மாதிரியான மனநிலை கிடையாது, வேண்டாம் என்று நிராகரிக்கிறீங்க. ஏன் நிராகரிக்கிறீங்க? சரியான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு மத்திய அரசாங்கம் கேட்கிறது. இரண்டாவது, இன்னும் 17,000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் தரலையா? இன்னைக்கு தேதி என்னன்னு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 8 ஆகி போய்விட்டது. அதனால் 8 தேதி ஆகியும் இன்னும் 17,000 ஆசிரியர்களுக்கு பணம் தரலைன்னா என்ன நினைப்பாங்க? அதுவும் இல்லாமல் அவங்க எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, அதுவும் ஆசிரியர்கள் போராடுறாங்க, மின்துறை ஊழியர்கள் போராடுறாங்க. இப்படி ஏகப்பட்ட ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பழைய பென்ஷனை கேட்குறாங்க. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக என்ன வாக்குறுதி கொடுத்ததோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லுகின்றார்கள். ஸோ இப்பேற்பட்ட ஏகப்பட்ட சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் பேசினா திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். அதுவும் கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தர்மபுரியாக இருந்தாலும் சரி, ராமநாதபுரமாக இருந்தாலும் சரி, அதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் பூதூரில் இருந்தாலும் சரி, கூட்டு பாலியல் வன்புணர்வு, 13 மாணவிகளை சீரழித்த போலி NCC பயிற்சியாளர், இதெல்லாம் வந்து பெரிய விஷயமாக உருவெடுக்கும் நாளுக்கு நாள். ஏன்னா இப்போதான் இந்த பாலியல் அத்துமீறல் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகின்றன. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மேற்கு வங்காளத்தை பாலியல் ரீதியான நடந்த கொலை தொடர்பாக பெரிய போராட்டங்கள், ஆளுங்கட்சிக்கு பெரிய நெருக்கடி. அது போன்று இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு யாராவது நெருக்கடி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் எதிர்க்கட்சிகள் இந்த விஷயங்களை கையில் எடுக்கக்கூடாது என்றால் மகாவிஷ்ணு விஷயத்தை நாம் கையில் எடுத்துடணும். ஆக மொத்தத்தில் ஏறி இருக்கக்கூடிய விலைவாசியை பற்றியும் பேசக்கூடாது, ஏற்பட்டிருக்கக்கூடிய மின்வெட்டு பிரச்சனையும் பற்றியும் பேசக்கூடாது. மழைக்காலம் தொடங்கி விட்டது. இன்னைக்கு வெள்ளத்தடுப்பு பணிகளுக்காக தமிழக அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய பணிகளை பற்றி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. மொத்தத்தில் இந்த ஆட்சியினுடைய நிர்வாக திறனற்ற தன்மையை யாரும் பேசக்கூடாது என்பதற்காக, இதை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மகாவிஷ்ணு கைதை ஒரு பயங்கரவாதியை கைது பண்ணுற மாதிரி யாருக்கும் தெரியாமல் கைது பண்ணி பேசுபடு பொருளாக உருவாக்கியிருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்கா போயிட்டு எத்தனை ஆயிரம் கோடி முதலீடுகளை கொண்டு வந்திருக்கின்றார்.
அவர் செலவழிச்ச போன கோடிகளுக்கு கூட இன்னும் இங்கே முதலீடு வரல. எல்லாமே புரிந்துணர்வு ஒப்பந்தமாக இருக்கிறது. அப்படி இல்லையா, தமிழகத்தில் ஏற்கனவே தொழில் தொடங்கின நிறுவனத்திடத்துல இருந்து மீண்டும் கூடுதலான முதலீட பெற்றிருக்கின்றார்கள். ஒன்று, அது விரிவாக்கம் பணியாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே தொழில் தொடங்கின நிறுவனமானது தன்னுடைய யூனிட்டை வேறொரு இடத்துல புதுசாக தொடங்குறதா இருக்கலாம். அதனால் அமெரிக்கா போயிட்டு ஒரு புதிய நிறுவனத்திடத்திலிருந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் போடவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட சுட்டி காட்டினார். அதுவும் இல்லாமல் முதலமைச்சர் வந்து அமெரிக்கா எதுக்கு போயிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு உடல்நிலை சரியில்லை. ஸோ உடல்நிலையை பார்த்துக்கொள்வதற்காக தான் அரசு பணத்தில் போயிருக்கின்றார். நீங்கள் அரசாங்க பணத்தில் கூட போங்க, முதலமைச்சராக இருக்கிறீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நீங்கள் மக்கள் வரி பணத்தை பயன்படுத்தலாம். ஆனால் ஏன் போய் சொல்லிட்டு போயிருக்கீங்க? ஏன் திமுக மறைக்கிறது? இந்த விஷயங்களுக்கெல்லாம் திமுக கிட்ட பதில் கிடையாது. அதனால தான் மகாவிஷ்ணு அவர்களை அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பாருங்க, பேச அழைத்தது அவங்களே தான். ஆனால் அவங்களே தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, யார் மகாவிஷ்ணுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அவரே மறப்போம் மன்னிப்போம் என்று விட்டுட சொல்லிட்டாரு. ஆனால் மகாவிஷ்ணு அவர்கள் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் அவமதித்திருக்கின்றாருன்னு சொல்லிவிட்டு திருப்பூரில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய வில்சன் அவர்கள் வந்து புகார் அளித்திருக்கின்றார். அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தா கூட அவரை ஊடகத்துக்கு முன்பாக விளக்கம் அளிக்க விட்டிருக்கணும். இல்லையா, நான் ஓடி ஒளியில நான் வந்து காவல்துறை கிட்ட விளக்கம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் அளித்த விளக்கம் என்ன, அதை பற்றியா வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, அமைச்சரை சந்திக்க போறோம்னு சொன்னார். அமைச்சரை சந்தித்து அவர் என்ன விளக்கம் அளிக்கின்றார், அந்த விளக்கத்தை அமைச்சர் ஏற்றுக்கொள்கின்றாரா இல்லை என்ற விஷயமானது வெளியே வந்திருக்க வேண்டும். எதுவுமே முன்னெடுப்புகள் இல்லாமல் இன்னைக்கு இந்த மாதிரி எவனுமே பேசக்கூடாது இனி பள்ளிக்கூடத்தில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி ஒடுக்கும் விதமாக அதிரடியாக கைது செய்திருப்பது எதிர்ப்பை திமுக அரசாங்கத்துக்கு பெற்று தந்திருக்கிறது. இப்போ தமிழக அரசாங்கமானது ஒரு 4 பாயிண்ட்டுகளை சொல்லி பள்ளிக்கூடத்தில் இதை மட்டும்தான் கடைபிடிக்கணும், நாங்கள் வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கிற வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பள்ளிக்கு தொடர்பில்லாத வெளி நிகழ்ச்சிகளை பள்ளியில் நடத்தக்கூடாது. இந்த RSS உடைய பயிற்சி இது போன்ற விஷயங்கள்லாம் பள்ளியில் இனி நடத்தக்கூடாது அப்படின்னு ஒன்று. இரண்டாவது, மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற விஷயமா இருந்தால் பேராசிரியர்களோ ஆசிரியர்களோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே சொற்பொழிவு ஆற்றலாம், தன்னம்பிக்கை ஊட்டலாம். மூன்றாவது, வழிகாட்டு நெறிமுறை வர வரைக்கும் சரி, நீங்கள் ஒன்றும் மாணவர்களுக்கு பெருசாக வந்து நீதி நீர் விளக்கெல்லாம் கொடுத்துட வேணாம், தன்னம்பிக்கைலாம் ஊட்ட வேண்டாம், கொஞ்சம் அமைதியாகவே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது, மாணவர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை தீர்க்கின்ற வழிகளை பெற்றோர் மூலமாக காணலாமே அன்றி நீங்கள் வெளியாட்கள் மூலமாக காணக்கூடாது அப்படின்னு ஒரு 4 விஷயங்களை வந்து பள்ளி கல்வித்துறைக்கு வந்து அறிவுறுத்தியிருக்கிறாங்க. எப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, முன்னனுமதி அரசாங்கத்திடத்தில் பெற வேண்டும், அரசு அதிகாரிகள் இடத்துல பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக முன் அனுமதி இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்களா?
இத்தனை நாளாக நடத்துனாங்கன்னா இதை கண்காணிக்காமல் போனது யாருடைய தவறு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை மக்கள் வந்து குற்றச்சாட்டாக திமுக அரசாங்கத்தின் முன் வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் திமுக அரசாங்கமானது என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. சரி, திமுக எதை எதையோ மறைப்பதற்காக தான் இன்னைக்கு மகாவிஷ்ணு கைதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.